அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பண்புடைமை என்ற அதிகாரத்திலிருந்து 999வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நீ சிரித்து பேசி மகிழ்ந்து பிறரிடத்திலே அன்பு செலுத்தவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் பகல் கூட உனக்கு இருளாக தான் தெரியும். பகல்னா எவ்வளோ வெளிச்சம் வருதுங்க. பகல்ல சூரியன் உதித்து உலகம் பூராவும் வெளிச்சத்தை தருகிறது. இந்த பகல் பொழுது கூட பெரிய இருள் நிறைந்த இரவாக மாறிவிடும். யாருக்கு? இருள் நிறைந்த காலமாக மாறிவிடும். யாருக்கு? நட்போடும் பண்போடும் மகிழ்ச்சியோடும் கலந்துரையாட தெரியாதவர்களுக்கு அப்படின்றார் வள்ளுவர். நகல் வல்லார், நகல் வல்லார் என்று சொன்னால் கலந்து பழகி மகிழ்ச்சி அடையாதவர்கள் யார்? நம்மோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு, நாம் சந்திக்கின்ற மக்களுக்கு, நாம் ஊரில் உள்ள மக்களுக்கு, நாம் தெருவில் உள்ள மக்களுக்கு, நம் நாட்டில் உள்ள மக்களுக்கு, இந்த உலகில் உள்ள மக்களிடத்திலே கலந்து பேசி மகிழ தெரியாதவர்கள். நகல் வல்லார், நகல் வல்லார் அல்லார்க்கு, நகல் வல்லர் அல்லார்க்கு மா இரு ஞாலம். பெரிய இந்த உலகம், மானா பெரிய, மிகப்பெரிய இந்த உலகம் பகற்பொழுதிலும் இருளாக தெரியும். யாருக்கு? மக்களோடு கலந்து பேசி மகிழ தெரியாதவர்களுக்கு இந்த உலகத்தில் பகல் பொழுதும் இருளாக தெரியும், தோன்றிவிடும். அப்படின்னா மனுஷனாக தகுதி இல்லாதவன் அர்த்தம். இப்போ இதனுடைய குறளை மீண்டும் பார்ப்போமா? நகல்வல்லார் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார் பட்டன்றிருள். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Those who lack the culture to rejoice with others, the great world is buried in darkness even in broad day light. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களை, நாம் மீண்டும் இதே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.